மூன்றாவது இந்த உலகத்தில் ஒரு சிஸ்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இது இறைமைக்கான ஒரு ஆதா சுகல்ல இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் ஒரு சிஸ்டம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால் இருந்த கோழி வேற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்த கோழியோட சிஸ்டம் வேற எதுவும் இல்லை என்ன என்ன கோழியாக இருந்தாலும் சரி முட்டையில டேட்டா மாற்றிடலாமா ஏழாவது முட்டைக்கு பதினெட்டு நாள் தொடக்கம் இருபத்தி ஒரு நாள் தான் என்னமும் செஞ்சிடலாம் முட்டையை அதாவது கருத்தரிப்பதற்கு என்ன இன்னைக்கு செய்கிறாங்க தெரியுமா புரிஞ்சுக்கணும் நன்றாக இன்னைக்கு என்ன கோ இல்லாமல் கோழி இல்லாமல் என்ன செஞ்சிடலாம் முட்டையை வந்து கருத்தரிக்க செய்யலாம் சிஸ்டத்தை என்ன செய்யலாது அது பதினெட்டு நாள் தொடக்கம் இருபத்தி நாள் இருபத்தொரு நாள் வரைக்கும் அது இருக்கேன்னு அப்போ அப்பதான் என்ன செய்யும் அது குஞ்சு உண்டாகும் என்ற அந்த சிஸ்டத்தை என்ன செய்யலாது மாற்ற முடியும் எவ்வளவு முன்னேறலாம் மர பண்ணுவோம் அதை இதெல்லாம் என்ன செஞ்சிடலாம் செய்து முடிச்சிடலாம் செஞ்சு முடிச்சாலும் அந்த ஒன்பது மாசத்து தொடங்க பத்து மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் குழந்தை உருவாகுது வெயிட் பண்ணணும் குழந்தை உருவாகுவதற்கு எந்த சிஸ்டத்தை போட ஒரு மாதத்தில் குழந்தை எடுத்து தருகிறேன் எவனுக்கு மாத்தேராது நல்லா புரிஞ்சேங்க அஜல் யாருங்க அடிக்கல இந்த உலகத்தில் இதான் பிதாயத் இதான் நிஹாயத் இதான் ஆரம்பம் இதான் முடிவு இதான் ஸ்டார்டிங் இதான் என்டிங் மாத்தையிலாது இந்த எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அதுல என்ன செய்யலாம் மாற்ற முடியாது அதே போல சூரா மாற்ற முடியாது அவன்தான் உங்களை கருவறையில் வடிவமைக்கிறான் அவன் விரும்பியது போன்று இதுல மாற்றம் செய்யலாம் இந்த இடம் இருக்குதே இந்த உலகத்துல உள்ள எந்த சிஸ்டத்தை நீங்க எடுத்து பாருங்க ஏன் சொன்ன அண்மையில வந்து ஒரு ஒரு வருடம் அல்ல ரெண்டு வருடங்களுக்கு முன்னால அதாவது பிபிசியில ஒரு செய்தி வந்தது புதிய உயிரி என்ன ஒரு புதிய உருவாக்கிட்டோம் புதிய ஒரு செல்லை விஞ்ஞானிகளை சேர்ந்து உருவாக்கிட்டான் பிபிசி தெளிவா போட்டுருந்தான் அதை நாஸ்திகவாதிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா அதை எடுத்து போட்டு பாத்தீங்களா இறைவனில் எடுத்து பெரிய ஆதாரத்தை கொண்டு வந்துட்டு மட்டத்தனமான ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க கொண்டு வந்து இறைவன் இறைவநில் என்பதற்கு பெரிய ஆதாரம் என்ன பிள்ளைக்கு டிஎன்ஏ பத்தி என்ன செய்யறாங்க இந்த அடிக்கடி இந்த எச்இபி ப்ரொஜெக்ட் ஹியூமன் ஜீனோ ப்ரொஜெக்ட் ஒன்று செய்யறாங்க அது என்னன்னு சொன்னால் அதில் உள்ள அந்த குரோமோசோன்கள் அதில் உள்ள அந்த மொளைக்கியூல்ஸ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வாசிச்சு ரீட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் பத்து பதினஞ்சு வருடாங்க போகுமா அதெல்லாம் ரீட் பண்ணினா அந்த டிஎன்ஏக்குள்ள உள்ள உள்ள குரோமோசோன்கள் உள்ள அந்த இதெல்லாம் ரீட் பண்ணி முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா அது வந்து எப்படி ஒரு செல்லுடைய கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னு என்ன செஞ்சிடலாம் நம்ம உருவாக்கிடுவோம் அதை அப்படியே நம்ம எப்ளை பண்ணுவோம் எப்ளை பண்ணி இன்னொன்றை உருவாக்குவோம் அப்படின்ற பெரிய சவால் விட்டு என்ன செய்கிறாங்க பேசுறாங்க இதுல நான் படித்த அளவுக்கு சொல்றேன் ஏன்னா நாங்க அந்த துறையில் உள்ளவர்கள் அல்ல அந்த அந்த பகுதியை வாசிச்ச அளவுக்கு நான் சொல்றேன் அப்படி ஒரு சவால் விடுறாங்க சவால் விட்டுட்டு புதுசா ஒரு டிஎன்ஏ உருவாக்கிட்டோம் அந்த கெமிக்கல் எல்லாம் போட்டு அந்த டிஎன்ஏ நம்ம புதுசா அனுசரிச்சுட்டோம் அதே கெமிக்கல் உருவாக்கிட்டோம் அப்படின்றாங்க ஆனா அதுல தெளிவா போட்டிருக்கேன் அந்த உயிர் இருக்குதே அதாவது அது வந்து துடிச்சுக்கண்டு இருக்கிறதுக்கு அது வாழ்றதுக்கான செக்ஷனை இன்னொன்று தான் போட்டோம் இன்னொன்றையும் உயிரை கொண்டு போடல அது வந்து இன்னொன்றோட நம்ம ஃபிட் பண்ணிக்கணும் அவ்வளவுதான் ஏற்கனவே உயிரோடு உள்ள ஒரு செல் இருக்குதே அந்த செல்லு தான் இதில் எப்ளை பண்ணப்பட்டுருக்குது அந்த செல் தான் இதில் எப்ளை பண்ணப்பட்டிருக்கின்றேன் ஏன் எஸ் அலூனக் மின் அம்ப்ரி ரப்பி உமா ஊத்தி துமினல் அயல்மி இல்லா காலியா நபியே உங்களிடத்தில் உயிரை பற்றி கேட்கிறார்கள் சொல்லுங்கள் உயிர் எனது காரியம் அது எனது காரியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட அறிவு கொஞ்சம்தான் என்று சொல்லுங்கள் உலகத்தே படைச்சிடலாம் எலக்ட்ரிக்கலை கொடுத்து ரொபோவாக அனுப்பலாமல் எவ்வளோ உனக்கு உசுரு கொடுக்கையெல்லாம் எப்படி அமைக்கிறான் இப்போ என்றைக்கு எந்த ஒன்றுக்குன்னா சென்சுள்ள ரொபோவா அமைக்கப்படுறாங்களாம்

உமமுன் அம்சாளுக்கும் உங்களை போன்ற சமூகங்களை அல்லாஹூத்தா என்ன சொல்றான்டா அதாவது அவன் தான் எல்லா விஷயங்களையும் படைத்து சும்மா அதுக்கு அதாவது வழியை காட்டினான் உதாரணமாக தேனிய இறைவன் படைக்கிறான் எல்லாம் படைச்சிட்டு இப்படித்தான் வாழன் சிஸ்டம் அதுக்கு என்ன செய்து கிடைக்கிது அதே மாதிரி அது வாழ அன்றைக்கு இப்படித்தான் இன்றைக்கும் அப்படித்தான் அப்படித்தான் மனிதனுக்கு தான் அல்லாஹூத்தா இந்த டெவலப் அறிவை கொடுத்துக்கிறான் சிந்தனை அறிவிப்பு அதனால நேரத்தில் நல்லா பிறக்கக்கூடிய மனிதனுக்கு எந்த அளவுக்கு மட்டமா ஆடு மாடை விட மட்டமாக தான் இருக்குது அப்படிதானே ஒரு கன்று பிறந்தோட்டே என்ன செஞ்சிருது தாயை தேடி ஓடிடுது ஹாஸ்பிட்டலுக்கு போனா நம்பர் போட்டு வச்சுக்கிறாங்க ஒருத்தருக்கு அப்படியா இல்ல தாய்க்கு ஒரு நம்பர் குழந்தைக்கு ஒரு நம்பர் அப்பதான் தாய்க்கு குழந்தைய கண்டுபிடிக்கலாம் குழந்தை கூட்டிட்டு போய் ஜாயின் பண்ணலாம் ஆனா எங்கேயாவது நீங்க வந்தீங்களா இந்த அங்கெங்கெல்லாம் நம்பர் போட்டு வச்சுக்கிறதே குட்டிக்கு பா அது காரணம் எதிர குட்டியா தான் இன்னொரு அம்சம் இருக்குது அது எந்த என்ன செஞ்சிருது அந்த கன்று தேடி போய் தன் தாயிடத்துல பால் அறந்து என்னதான் அந்த கன்றுக்கு இது தாய் என்று தெரியாட்டியும் தாய்க்கு தெரியுந்தானே இதான் கண்டு நான் இன்னைக்கு பிறவையில் என்ன பால் குடிக்கிறது தெரியுமா இல்லையா தெரியும் அப்ப அந்த தாய் தான் அனுமதிக்கும் அதை தாயாக இருக்கக்கூடிய அந்த பசுதான் என்ன செய்யும் அதை அனுமதிக்கும் தேடி போய் என்ன செய்யுது கண்டுபிடிக்குது எப்படி ஆனா ஹாஸ்பிட்டல் நம்பர் போட்டு வச்சுக்கிறாங்க எல்லாருக்கு மறந்தால் போது முடிச்சு புள்ளையை மாத்திட்டாங்க ஹாஸ்பிட்டல் பிறக்கிற நேரத்தில் அப்படித்தான் அதே போல பால் குடிக்கிறதுக்கு அந்த கன்று யாரும் கொண்டு போய் ஊட்டி அது என்ன செஞ்சிருது அதே போய் குடிச்சிருது ஆனா குழந்தைய பொறுத்த அழத்தான் தெரியும் எடுத்து ஊட்டினாத்தான் எடுத்து ஓட்டினாத்தான் எவ்வளோ மட்டமான மாநிலத்தான் வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல இருந்து டெவலப் ஆகும் அதை திறந்து நீ எவ்வளோ போகலாம் நீ அப்டி அபிவிருத்தி அடைஞ்சு அபிவிருத்தி அடைஞ்சி அவன செய்யா எதுவும் தெரியாமல் தாயுடைய வயிற்று உங்களை எல்லாம் வெளியே எடுத்த செய்யவும் தெரியாது உங்களுக்கு வந்த குழந்தை அபிவிருத்தியா அபிவிருத்தி வானத்துல போய் பறக்கிறான் எங்க பறக்குறான் வானத்துல ஆனா எந்த மிருகங்கள் எல்லாம் பிறந்த நேரத்துல அப்படி அப்படி புத்திசாலித்தனமா இருக்குதோ அது வளர்ந்தாலும் அதே லெவலில் தான் டெவலப் ஆகல அவ்வளோவே தான் எல்லாம் வச்சுக்கிறான் அதனால தான் நம்ம பார்க்கற அதுக்கு செட்டப் அவ்வளோதான் ஆனால் மனிதனுக்கு அதனாவே மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்குதா மிருகங்களுக்கு பகுத்தறிவு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது மிருகத்துக்கு நல்ல பகுத்தறிவு இருக்குது எஜமானம் கடிக்காது வாரவனை போய் கடிக்கும் ஏ அதுக்கு நல்லா மூளை இருக்குது அபிவிருத்தி சிந்தனை இல்லை எது இல்லை டெவலப் பண்ணுற நாலேஜ் என்ன செய்யலை எறும்புக்கு அண்டைக்கும் கூட அதுதான் இன்றைக்கும் கூட என்னது இதுதான் எல்லாம் அதுதான் இன்றைக்கு எல்லாம் மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க நம்மளும் கொஞ்சம் ஒரு மேலே கூட்டம் மாற்றுவோம் லிஸ்ட் என்னது இல்லை அதுக்கு அந்த சிந்தனை அதுக்கு என்ன செய்யாது வராது நல்லா புரிஞ்சுங்க இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி இந்த உலகம் ஒரு சிஸ்டமாக இயங்குது மாற்ற முடியவில்லை யாருக்கும் கையடிக்க முடியல பாருங்க சுபகான மனிதனுடைய வீக்க மழை பொழியல் வைங்களேன் என்ன பெரிய விஞ்ஞானம் தெரியுமா உங்களுக்கு தெரியும் ஒரு நாலஞ்சு வருடத்துக்கு முன்னால நியூயோக்ல அட்டிச்ச ரெண்டு இடத்துல அல்ல ஊத்தல அவனுடைய இருப்பை காட்டினா ஒன்று ஜப்பான் ஒண்டு அமெரிக்கா ஜப்பான்ல எங்கே காட்டினா புக்கூசி மாலை அணுவாலையுடைய சுனாமியில சுனாமியில அமெரிக்கால நியூயார்க்ல அதுவும் சுனாமி ரெண்டுல ரெண்டும் வளர்ந்த நாடுகள் எல்லா நாடும் அது மாதிரி வரணும்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாம் ஜப்பானீஸ் மாதிரி வரணும்னு ஒவ்வொரு பெற்றோர் கற்பனை பண்ணிட்டிருக்கிறான் அங்கே என்ன என்னதான் ஜப்பான் மாதிரி நம்ம நாடுலயே அதான் சுனாமி வருதுன்றாங்க அங்கே எல்லாம் சிஸ்டமேட்டிக்கலா ஒரு முன்னறிவிப்பு எல்லாம் வச்சுக்கிறாங்க எப்படி எல்லாம் இலேட்டையும் தாண்டி அட்டிச்சுது எல்லாத்தையும் தூக்கி வீசி அப்படியே அழுகிற அளவுக்கு மக்களெல்லாம் முடியும் என்னது உள்ளத்தால் நொந்து போனா ஒன்று அதை வச்சு நம்ம சந்தோஷப்படலை ஆனால் இறைவனுடைய இருப்பு என்பதை என்ன செய்ய எல்லாத்தையும் தாண்டி வருவான் எல்லாத்தையும் நீ எப்ப செய்வாய் எலக்ட்ரிக் இருந்தா தானே செய்வாய் நியூயார்க்ல முதலாவது போச்சு எலக்ட்ரிக் போர்ட்டல் சிட்டில என்ன போச்சு முதலாம் முடிஞ்சு அணுவால எங்கெங்கெல்லாம் நீ மின்சாரம் எடுப்பாய் அதெல்லாம் போச்சு அதுக்கு அப்புறம் அடிச்ச சுனாமி எல்லாத்தையும் டெங்கி வரும் எப்படி வரும் எல்லா விதமான இயல் அதை இயக்கிறதுக்குரிய எல்லா வழிகளும் போயிடுச்சு போன பின்னால் அடிக்குது நியூயார்க் சிட்டியை இருட்டு மக்களுக்கு என்ன நடக்குறன்னு தெரியாத அளவுக்கு போச்சு சுபஹான் அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான் அல்லதீன தகவு பிலாத் அவர்கள் ஒவ்வொரு ஊர்களாகவும் கிராமங்களாகவும் அதிகரித்தார்கள் அங்கே இறைவன் தனது வேதனையை போட்டான் இறைவன் எப்பொழுதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஆது சமுதாயத்தையும் சமூக சமுதாயத்தையும் சொல்லிட்டு என்ன செய்கிறார் அதை சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களே அவர்களை போன்று அவர்களைப் போட்டு யாரும் இதுவரைக்கும் படைக்கப்படலை என்றால் அப்ப அன்புள்ள சகோதரர்களை இந்த உலகத்துல ஒரு சிஸ்டம் இயங்கி கொண்டிருக்கிறது அதில் எவனும் மாற்றவே முடியாது எந்த அளவுக்கு மாற்ற முடியாதுன்றா நெகட்டிவா மட்டுமல்ல பாசிட்டிவா மாற்ற முடியாது நம்ம யாரை விரும்புறோமோ அவங்களுக்கு எங்களோட எல்லையை மீறி உதவி செய்யலாம இருக்கு நம்ம குழந்தையை விரும்புகிறோம் தாயை விரும்புகிறோம் தந்தையை விரும்புகிறோம் உயிர் கொடுக்க இல்லாம இருக்குது எதையெல்லாம் இருக்குது உயிர் கொடுக்க எல்லாம் இருக்குது இன்னைக்கு கிட்னியை கொடுப்போம் கண்ணை கொடுப்போம் ரத்தம் கொடுப்போம் எல்லாம் கொடுப்போம் இறைவன் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வச்சிருந்தான்னு வைங்களேன் போக மாட்டேன் அந்த ஏரியாவுக்கு ஏன் வாழ்க்கை போயிடும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இறைவன் வைத்திருந்தால் கொடுக்கக்கூடிய மனநிலையில யாருமில்ல சந்தோஷமா தாங்கிக்கிறேன் எப்படி அல்லா உத்தர நல்ல காலம் உயிர் கொடுக்கக்கூடிய சிஸ்டம் இல்லாம என்ன செஞ்சா படைத்த இன்னொத்தனுக்கு நம்ம சொந்தங்கள் ஒரு ஆளுக்கோ பிள்ளைகள் ஒரு ஆளுக்கோ உயிர் கொடுக்கக்கூடிய சிஸ்டம் இல்லாமல் படைத்ததை வச்சு சந்தோஷம் தான் படுறோம் யாராவது அந்த கோலப்படுறோமா என்ற குழந்தைக்கு நான் உயிர் கொடுக்க இல்லாம போச்சு உணர்ச்சிக்கு வேணும்டா பேசுவோம் யதார்த்தத்துக்கு பேச மாட்டோம் யதார்த்தத்துக்கு ஓடுறேன்னாலும் பேச மாட்டோம் அல்லாஹு தாலா நம்மள்ட்ட இது போறதை கூட லிமிட்டாக வைத்திருக்கிறான் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது அதுக்கு ஒரு அளவு இருக்குது இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் சிஸ்டமாக வைத்துறாங்க எந்த அளவுக்கு வீதியில் போற எத்தனையோ கஷ்டப்படுறவங்களையும் வேதனை படுறவங்களை பார்த்து உள்ள கவலைப்படுது கண்ணீர் வடிக்குது ஆனால் நமக்கு உதவி செய்ய மனசு என்ன செய்யலை வரல ஏன் வரலண்டா நம்மளால எவ்வளவுதான் முடியும் அப்படி என்ற ஒரு லிமிட்டை இறைவன் என்ன செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் யாரும் இறைவனுடைய கருணையை போல் எவர் மீதும் கருணைப்பட முடியாது இறைவனுடைய கருணையைப் போல எவர் மீதும் கரணைப்பட முடியாது அதனால இந்த உலகத்தில் எல்லாமே ஒரு சிஸ்டமாகவும் ஒரு அஜலோடும் ஒரு முறைமையோடும் இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை என்ன செய்கிறார் இந்த இடத்துல முன்வைக்கிறார் இந்த பகுதியோடு நான் அந்த பகுதியோடு அவர் மூணு செய்தி முன் வச்சுக்கிறார் அக்ளியத் சிந்தனை ரீதியான ஆதாரங்கள்ல முதலாவது ஆதாரமாக வித்தியாசமாக இந்த உலகம் படைக்கப்பட்டிருப்பது படைப்புகள் இருக்கின்றது ஒரு பெரிய ஒரு ஆதாரம் படைத்தவன் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரம் அடுத்ததாக இரண்டாவதாக இறைவனுடைய வேதம் எமக்கு மத்தியில் வாழ்வது விளக்கத்தோட நான் சொல்லியிருக்கிறேன் அரபுல சொன்ன அந்த விளக்கத்தையும் விட கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருக்கிறேன் மூன்றாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த அஜல் அந்த சிஸ்டம் அந்த முறைமை அதை யோசிக்க யோசிக்க என்ன செய்யும் இன்னும் வளர்ந்து கொண்டே தான் வரும் கடைசியாக ஒரு விஷயம் அதோட என்ன செய்து முதலாவது பகுதி முடியுது அல் ஈமான் பில்லா இறைவனுடைய இருப்பை நம்புதல் என்பது அதோட என்ன செய்து முடிகிறது அடுத்த பகுதியாக அல் ஈமான்பியத்தில்லா இறைவனுடைய இறைவன் தான் படைத்தவன் அவனை தவிர வேறு யாரும் படைப்பாளன் இல்லை அப்படி என்று நம்போது இதுல வரக்கூடிய பகுதியும் இப்ப சொன்ன பகுதியில கொஞ்சம் கொஞ்சம் சம்பந்தம் என்ன செய்யும் இருக்கும் அது வரக்கூடிய வாரம் பார்ப்போம் இப்ப இந்த பகுதிகளெல்லாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இது இந்த இடத்த இன்னொன்றை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் நாஸ்திகவாதிகளுடைய இணையதளங்கள் அது நம்ம பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் நீங்கள் பாருங்க நம்ம பொதுவாக எல்லோருக்கும் செய்யக்கூடிய ஒரு உபதேசம் அதை பார்க்காமிக்கிறேன் நல்லது டைம் வேஸ்ட் கால நேரம் வேஸ்ட் அது ஆனால் இஸ்லாமிய அறிஞர்கள் மார்க்கத்துடைய துறையில கொஞ்சம் கூடுதலாக ஈடுபடக்கூடிய கொஞ்சம் பார்க்கணும் அதை எடுக்கணும் பரவாமல் என்ன செய்யணும் சொல்லணும் அதுக்கு அவன் எப்படி சொல்லி கூட நம்ம பறத்துறவங்களும் ஆகக்கூடாது எப்படி இப்படி இஸ்லாத்துக்குற இணையதளங்கள் அஞ்சு இருக்குது இதுக்கு எதிராக ஓட்டு போடுங்க அந்த இணையதளங்களை பறத்திட்டிக்கிறான் அதாவது பிரச்சாரம் செய்யறது வந்து சார்பாக இறக்கூடாது அதுலயே நம்ம கவனமாக இருக்கணும் இந்த இடத்துல சொல்ல வருவது என்னன்னா அவங்க எல்லாம் அடிக்கடி ஒரு வாதம் வைப்பாங்க நான் சொன்னேன் இந்த செல்ல பத்தி உடனே பார்த்துடனே பாத்தீங்களா இன்றைக்கு பூகம்பம் ஏற்பட்டதென்றால் அது நிலத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் இறைவனால மாற்றம் ஏற்படவில்லை அதே போல மழை பொழிவு மழை எப்படி பொழியே தெரியுமா அது நீர் ஆவியாகி வானத்தில் போய் காற்று மேகங்கள் அப்படி இதனால தான் மழை பொழியதே தவிர இறைவனால என்ன செய்யல பொழி அடிப்படை முதலாக விளங்கணும் எல்லாத்துக்கும் காரணி இருந்து அதை காரண கருத்தான் இருக்கணும் சரி மழை பொழிவதற்கு நீராவியாவது காரணம் நீராவியாவிற்கு யார் காரணம் எதுக்கு விஞ்ஞானம் இதை வந்து தமிழ் உலக எழுத்தாளர் உங்களுக்கு தெரியும் மரணிச்சிட்டாரு சுஜாதா அவர் விஞ்ஞான ரீதியான விஷயங்களை மக்களுக்கு தமிழில் இலகுபடுத்தி கொடுக்கறதுல மிகவும் ஆர்வமாக இருந்தவர் அவர் விஞ்ஞானத்தை நிறைய பேசுவார் அந்த நாஸ்திக சிந்தனையோடு அவர் என்ன எழுதினார் ஒரு இடத்துல இந்த இதெல்லாம் தொகுத்து இதுக்கு ரீசன் இது ஆனால் நீரே ஆவியாகுது அப்படி என்று கேட்டால் பூமியில் வந்து பூகம்பம் ஏற்படுறதுக்கு இதுதான் ரீசன் அதுக்காக நிலத்தில் இந்த மாதிரியான மாற்றம் ஏன் ஏற்படுவது என்று கேட்டால் கரு இப்படி இருந்தால் என்ன அது இந்த மாதிரியான வளர்ச்சி அடையும் இப்படி சேர்ந்த ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்றது விஞ்ஞான விளக்கம் ஏன் அது ரெண்டும் சேராமல் இது ரெண்டும் சேர்ந்தது கேட்டால் விஞ்ஞானம் அம்பேல் தான் அப்படின்னு போட்டார் விஞ்ஞானம் அம்பேல் தான் அப்படின்னா என்ன அவ்வளவுதான் விஞ்ஞானத்துக்கு அந்த இடத்துல என்ன செய்யலாது பதில் சொல்ல முடியாது நாங்க என்ன சொல்றோம் என்றா அங்கதான் இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு நம்ப வேண்டும் என்றோம் எந்த ரீசனுக்கு பின்னால் இதனால் தான் அது நடந்தது ஓகே சந்தேகமே இல்லை அது ஏன் நடந்தது அது யார் செஞ்சா ஏன் நேற்று நடக்கல இன்றைக்கு நடந்துது அல்ல எதிர்ச்சி எதிர்ச்சின்னு சொல்ல இயலாது எப்படி எதிர்ச்சியா நடக்கும் எதிர்ச்சி சொன்னா நீ விஞ்ஞானி இல்ல எதிர்ச்சின்னு ஒரு பதில் அவன் சொன்னானு அவன் விஞ்ஞானி அல்ல ரீசன் சொன்னாதான் விஞ்ஞானி எனவே அந்த இடத்தில் அவர் நேர்மையா எழுதினார் இதை நேர்மையா மத்தம் சொல்ல கொள்ள மாட்டான் அந்த இடத்துல விஞ்ஞானம் அம்பேல் தான் என்று இது உண்மை எனவே யார் எந்த ரீசன் சொன்னாலும் இப்படி ஒரு விளக்கம் சொல்றாங்களே என்று சொன்னால் அதுக்கு அடுத்தது கேளுங்க என்ன எப்படி நடந்தது ஏன் இது இது அதாவது இதுவும் இதுவும் சேர்ந்தால் ஆண் குழந்தை கிடைக்கும் இது விஞ்ஞான விளக்கம் எனவே இது இறைவனில் ஏ இதுவும் இதுவும் சேராமல் இதுவும் இதுவும் சேர்ந்தது ரீசன் சொல்லு இயலாது அதுங்க இறைவன் ஒருவன் என்ன செய்யறான் இருக்கிறான் என்ற நம்பிக்கை வலுப்பெற வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இவைகள் அனைத்தும் இறைவனுடைய இருப்புக்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரம்